Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மேய்ச்சலுக்கு சென்ற ஆடுகள் திடீரென காணாமல் போன சம்பவம். சிசிடிவியில் சிக்கிய இரண்டு பேர். போலீசிடம் சொல்லிய பகீர் காரணம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ளது வீரவாஞ்சி நகர். இப்பகுதியை சேர்ந்தவர் ராஜபாண்டி. இவரின் தாயார் காளியம்மாள் வீட்டில் உள்ள ஆடுகளை தினம்தோறும் மேய்ச்சலுக்கு அழைத்துச் சென்று வளர்த்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஜூலை முப்பதாம் தேதி எப்போதும் போல காளியம்மாள் தனது ஆடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது இரண்டு ஆடுகள் காணாமல் போனது தெரிய வந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்தவர் ஆடு காணாமல் போனது குறித்து மகன் ராஜபாண்டிக்கு தகவல் கொடுத்தார். உடனே தாமதிக்காமல் ராஜபாண்டி ஆடு திருடு போனது குறித்து கோவில்பட்டி மேற்கு போலீசாரிடம் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த கோவில்பட்டி மேற்கு போலீசார் ஆடு திருட்டு குறித்து தீவிரமாக விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் போலீசார் ஆடு மேய்ச்சலுக்கு சென்ற பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதில் இருசக்கர வண்டியில் வந்த இருவர் மேய்ச்சலுக்கு சென்ற ஆட்டை சந்தைக்கு தூக்கிச் செல்வது போல திருடிச் செல்வது பதிவாகியிருந்தது. இந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் அதன் அடிப்படையில் இரண்டு ஆடுகளை திருடிச் சென்ற மர்ம நபர்களை தேடி வந்தனர். கோவில்பட்டி மேற்கு போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் மேய்ச்சலுக்கு சென்ற இரண்டு ஆடுகளை திருடியது அதே பகுதியைச் சேர்ந்த கார்த்திக், செல்லதுரை என்ற இருவர் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். அதில் மது அருந்துவதற்கு பணம் இல்லாத காரணத்தினால் ஆடுகளை திருடி விற்று மது அருந்தியது தெரிய வந்தது. மேலும் இதுவரை கைது செய்யப்பட்ட இருவரும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகளை திருடியதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் கைது செய்த இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் ஆடு திருடுவதற்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். தற்போது ஆடு திருட்டு குறித்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் மது குடிப்பதற்காக ஆடுகளை திருடி விற்ற இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.